இந்த interim budget interim budget மாதிரியே இல்லை, ஏதோ ஒரு ஒரு ஒன் மந்தோட கவுன்சிலர் மீட்டிங். அது எப்படிங்க ஏதோ ஒரு வருஷத்துக்கு இன்னொரு வருஷத்துக்கு எக்ஸாக்டா சேம் வேல்யூ தானே வரும் உங்களுக்கு. அப்ப இங்கேயே வந்து எவ்வளவு வந்து இவங்க வந்து ஒரு பொருளாதார மேனேஜ்மெண்ட், பிஸ்கல் ப்ரூடன்ஸ் இதெல்லாம் பேசுற இடத்துல இவங்க சீரியஸா இருக்காங்களான்னு டவுட் எனக்கு. பத்து புள்ளி ஆறு வந்து ஜிடிபி வளரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உள்நாட்டு மொத்த உற்பத்தி
அப்ப அதுக்கு உண்டான பட்ஜெட்ரி இம்ப்ளிகேஷன் இங்க வரணும்ல, பிளானிங் எதனா அறிகுறி இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. புள்ளியியல் சைடு நம்மளை திசை திருப்பாம இவங்க ஒரு கதை சொல்லும்போது என்னது நம்ம அப்படியே பாக்குற மாதிரி பண்ணிடுறாங்க. இவங்களை சார்ந்த ஊடகங்கள்லாம் இந்த பாயிண்ட்லாம் பேசவே மாட்டாங்க. கடந்த காலங்களில் Congress ஆட்சியில் எடுத்து பார்த்தீங்கன்னா வறட்சிக்காக நாங்க நிதி அதிகமா ஒதுக்குறோம் வார்த்தை இடம்பெறும்.
வார்த்தை இடம்பெறும்.
அந்த வார்த்தை எங்கேயுமே இல்லை. முப்பத்தஞ்சு சதவீதம் ஜிடிபியை இயக்கக்கூடிய ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய சமுதாயம் தான் வந்து விவசாயத்தை ஆக்சுவலா இயக்கிற சமுதாயம். இவங்களுக்கு எதனா பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா ஒன்றும் கிடையாதுங்க. பத்து வருஷமா கிளைமேட்டை பத்தியோ வெதரை பத்தியோ எதை பத்தியுமே கவலைப்படுறது கிடையாதுங்க. அதோட வெளிப்பாடு தான் நீங்க மழைக்கு வந்து நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா இவங்க டெக்னாலஜியில இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தயாராகவே இல்லை. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ஏஐ பத்தி பேசி சைனா மாதிரி கண்ட்ரிஸ், ஜப்பான் மாதிரி கண்ட்ரிஸ், ஆர்டிஃபிஷியல் ரோபோட்டிக்ஸ் எல்லாம் ஒன்றரை ரிலேட் என்னைக்கு போயாச்சு. இன்னும் நம்ம வந்து இதை பத்தி பேசின்னு உட்காந்துக்கிறோம். சரி, பட்ஜெட் அலோகேஷன் என்ன இருக்குமான்னு பார்த்தா ஏஐக்கு எனக்கு அதுல டேட்டாவை நோண்டி பார்க்குறேன், எனக்கு கிடைக்கல. ஏற்றுமதி குறைந்து கொண்டிருக்கிறது, ஏற்றுமதி குறைந்து கொண்டிருக்கிறது, வேகமாக குறைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துனே இருக்குது. அதே மாதிரி இறக்குமதி அதிகமாக கொண்டிருக்கிறது, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கம்மியாயினே இருக்கு. Adani and and enterprises and coke, ஏன்னா ரோட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லா ப்ராஜெக்டையும் கொடுக்கறதுனால நீங்க ரோடு பட்ஜெட்டுக்கு உண்டான ரிலேட்டட் இதை மட்டும் நீங்க அழகா நீங்க நீட்டா ஒதுக்கி வச்சுட்டு மற்றதெல்லாம் கம்ப்ளீட்டா விட்டாச்சு. எலெக்ஷனுக்கு ஒரு ஏஐன்னு சொல்லிடும், ஒரு சோலார் பேனல் சொல்லிடும், விமனுக்கு நிறைய பண்றோன்னு சொல்லிடும் அப்படின்னு சொல்றீங்க. பட் இது இது பட்ஜெட்டா இது?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். என்று நம்மோடு பொருளாதார வல்லுநர் Sirpi இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
போன வாரத்தில் பேசினோம், நிதி ஆயோக்கினுடைய சிஇஓ சுப்பிரமணியம் அவர் வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில பேசும் பொழுது இந்த மாதிரி நிதிநிலை அறிக்கைகள் இந்த மாதிரியான விஷயங்களை நாங்களை மக்களை குழப்புறோம், மக்களை ஏமாத்துறோன்ற மாதிரியான ஒரு கருத்தை வெளிப்படையா பேசியிருந்தாரு. இது தொடர்பா aljazeera வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க, அது தொடர்பா பேசணும். இன்னைக்கு இடைக்கால நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. சுப்பிரமணியம் சொன்னது போல nirmala sitharaman தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த இடைக்கால நிதிநிலை அறிக்கை மக்களை நாங்கள் ஏமாற்றுவோம், குழப்புவோம் அப்படின்னு சுப்பிரமணியம் சொன்னது நினைவுக்கு வருது. அது போன்ற அம்சங்கள் ஏதாவது இதுல இடம் பெற்றிருக்கா? முதற்கட்டமா உங்களுடைய budget குறித்து உங்களுடைய பார்வை.
முதல்ல வந்து இது ஆக்சுவலா வந்து நான் நான் போன முறை கடைசியில பேசும்போது சொன்னேன் இல்லைங்களா, நிறைய வரக்கூடிய காலங்களில் நாடகங்கள்லாம் நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதுல இது ஒரு படம் ரிலீஸ் மாதிரி தான் நீங்க எடுத்துக்கணும். அதுக்கு நான் சி பட்ஜெட்னா என்ன சார்? பேசிக்கா வந்து அது வந்து இன்ட்ரிம்னு சொன்னாலும் சரி, இடைக்கால பட்ஜெட்னாலும் சரி, இல்லை வந்து பட்ஜெட்னாலும் சரி, அது வந்து ஏதோ ஒரு ப்ரிப்பரேஷன் ஆஃப் இதுதானே. ஒரு கம்பெனியோ ஒரு இது கண்ட்ரிக்கோ பண்றீங்க நீங்க. ஸோ அப்போ முந்நூறு லட்சம் கோடி பொருளாதாரத்துக்கு ஒரு இன்ட்ரிம் பட்ஜெட் போடுறேன், அதனால அது வந்து கோலி ஆடுற விஷயம் கிடையாது. ஸோ that means அப்போ இதுல ஏதோ ஒரு மாற்றம் இருக்கணும் இல்லையா? போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் அந்த பட்ஜெட்னா ஏதோ ஒரு நாட்டோட பொருளாதாரத்திலேயோ இல்லை வந்து மக்கள் வாழ்வியலையோ ஏதோ ஒரு மாற்றத்தை பேஸ் பண்ணி தான் சரி ஓகே இந்த வருஷம் ஒரு பட்ஜெட் போடுறோம்னு போகணும். சரி, இதில் நான் ஆரம்பம் இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். நீங்கள் பாருங்க, உங்களோட டோட்டல் டேக்ஸ் ரிசிப்ட் போன வருஷம் பட்ஜெட்ரி எஸ்டிமேட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ லேக் க்ரோர் பண்ணாங்க வரி வருவாய்.
வரி வருவாய்
ஸோ இதுதான் வந்து அவங்க பிளான் பண்ணுறது, இவ்வளோ வரி வருவாய் வந்தோன்னா நம்ம கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறது. ஸோ இந்த முறை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதே டுவெண்ட்டி த்ரீ லேக் க்ரோர், அதே அளவு
அதே அளவு. கடந்த ஆண்டு எவ்வளவு வருவாய் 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 வரும்னு அவங்க எதிர்பார்த்தாங்களோ அதே போன்ற எதிர்பார்ப்பு இந்த ஆண்டுக்கும்.
அதே வருவாய்,
அதுல உயர்வு அப்படின்றது எதுவும் இல்லை.
உயர்வு கிடையாது. அது முடிஞ்சு போச்சுங்களா? அதுக்கு அடுத்தது செலவு போன வருஷம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி. கரெக்டாக சொன்னால் நான் இவங்க போட்ட budget estimate forty four point nine lakh crore போட்டாங்க. இந்த முறை எவ்வளோ போட்டிங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் லேக் க்ரோர். இப்போ முதல் ஜூம்ல இங்கே நீங்கள் சொல்லிட்டீங்களா? இப்போ நம்ம என்ன ஆரம்பிச்சிங்களோ அன்னைக்கு வந்து நித்தி ஆயோகோட சிஇஓ சொன்னதா சொன்னதை இன்னைக்கு இன்னொரு இது நடத்தி காமிச்சிட்டாங்களா? அது எப்படிங்க அது ஒரு வருஷத்துக்கு இன்னொரு வருஷத்துக்கு எக்ஸாக்டா சேம் வேல்யூ தானே வரும் உங்களுக்கு. அப்ப எடுத்து அப்படியே திரும்ப எடுத்து வந்து ப்ரெசென்ட் பண்ணீங்களா? இல்லாட்டி நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அது நான்? ஸோ அப்ப இங்கேயே வந்து எவ்வளோ வந்து இவங்க வந்து ஒரு பொருளாதார மேனேஜ்மெண்ட், பிஸ்கல் ப்ரூடன்ஸ் இதெல்லாம் பேசுற இடத்துல இவங்க சீரியஸா இருக்காங்களான்னு டவுட் எனக்கு.
சரி, நான் சரியா புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன்.
ஆ
ஒரு ஆண்டு இப்போ ஒரு ஒரு நிறுவனத்தை கூட எடுத்துக்கிட்டாலும் அந்த நிறுவனம் அடுத்த ஆண்டு வளர்ச்சி அடையும், அந்த நிறுவனம் அடுத்த ஆண்டு அதனுடைய செலவு அதிகரிக்கும், அடுத்த ஆண்டு அதனுடைய வருவாயும் அதிகரிப்பது தான் அந்த நிறுவனம் வளர்ச்சி அடையுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
ஆ ஆ ஆ
ஒரு பக்கம் நீங்க இன்னைக்கு பட்ஜெட் உரையை தொடங்குறதுக்கு முன்னாடியே இந்தியா வந்து அவ்வளோ வளமாக இருக்கு, எல்லாருடைய வாங்குதிறனும் அதிகமா இருக்கு, நாங்க வளர்ந்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப நீங்க சொன்ன நம்பர்ஸை பார்க்கும்பொழுது கடந்த ஆண்டு இருக்கக்கூடிய அதே நிலை தான் இந்த ஆண்டு நீடிக்க போகுது அப்படின்னு சொல்றாங்கன்னா இதுதான் ஏமாத்து வேலையா?
இதுதான் ஏமாத்து வேலை. நீங்க சொன்ன நீங்க சொன்ன பதிலே இன்னொரு ஒரு க்ளூ எடுப்போம் நம்ம. எவ்வளவு ஜிடிபி ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காங்க? பத்து புள்ளி ஆறு வந்து ஜிடிபி வளரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உள்நாட்டு மொத்த உற்பத்தி.
அப்ப அதுக்கு உண்டான பட்ஜெட்ரி இம்ப்ளிகேஷன் இங்க வரணும்ல, பிளானிங்கு எதனா அறிகுறி இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா கிடையாது. ஸோ அப்ப இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இது அதுவும் கனெக்ட் பண்ணி பார்த்தோன்னா எல்லாருக்குமே புரிஞ்சிடும். அது எப்படா இவ்வளோ வேகமாக ஓடணும் நாடு, அப்போ நாடு ஓடணும்னு அப்போ எக்ஸ்பென்ஸ் அதிகமாகவே, அப்போ வந்து டேக்ஸ் ரிசிப்ட் அதிகமாகவே அப்படின்னு பார்த்தா அதே டேக்ஸ் அது எப்படி இது? இதுதான் நம்மளை வந்து புள்ளியியல் சைடு நம்மளை திசை திருப்பாம இவங்க ஒரு கதை சொல்லும்போது என்னது நம்ம அப்படியே பாக்குற மாதிரி பண்ணிடுறாங்க இவங்க. ஸோ அப்போ அப்போ வந்து இவங்க எந்த லெவலுக்கு வந்து இப்போ நம்ம விவாதிக்கிறதுனால இந்த பாயிண்ட் நமக்கு தெரிய வருது, இன்னைக்கு தப்பு பண்ணின்னுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப நீங்க இன்னைக்கு ஈவினிங் பாருங்க, எல்லா ஊடகங்களும் இவங்களை சார்ந்த ஊடகங்கள்லாம் இந்த பாயிண்ட்லாம் பேசவே மாட்டாங்க. Same tax receipt current year compared to இது, same expenditure compared to last year பேசுவாங்களான்னு பாருங்க, வரவே வராது. காப்பி கேட்னு சொல்லுவாங்களா பாருங்க, சொல்லவே மாட்டாங்க. நம்ம சிஎன்சி கட் பேஸ்ட் காப்பின்னு மைக்ரோசாஃப்ட் வேர்டில் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் எனக்கு வந்து முதல் அடியே ஃபர்ஸ்ட் அந்த நான் வெயிட் பண்ணின்னு அந்த ரொம்ப நேரம் பேசுவாங்க பேசுவேன் சார், அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டேன். இவங்க இவங்க வந்து சோலார் பேனல் போடுற முடிச்சுட்டு என்ன ஆக்சுவலாக ரெவன்யூ ரிசிப்ட் இது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா சேம் நம்பரு அங்கேயே எனக்கு இதாயிடுச்சு. ஸோ அப்போ வந்து இது வந்து சீரியஸான பட்ஜெட் கிடையாது இது.
இதை தான் சுப்பிரமணியன் சொல்லியிருக்கிறாரு.
ஆ
சரி, இது மட்டும் சேமா இருக்கா? வேற என்னென்ன அம்சங்கள்லாம் வந்து கடந்த ஆண்டு இருந்ததை அப்படியே இந்த ஆண்டும் செஞ்சிருக்கிறாங்க?
சரி, இப்போ இவங்க வந்து யூஸ்வலாக இந்திய பொருளாதாரத்தில் வந்து இன்னைக்கு வந்து பேர்னிங் இஷ்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய இஷ்யூஸ்ல வந்து ரெண்டு மூணு இஷ்யூ வருது. ஒன்று, இந்திய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளோட that is agriculture, விவசாயத்துறை விவசாயத்துறை உணவு உற்பத்தி உணவு உற்பத்தி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினஞ்சு மில்லியன் டன் வந்து ஒரு ஆண்டு உற்பத்தி இவங்களோட ஆட்சியில் ஆவரேஜாக போயிட்டு இருக்கு. கடந்த ஆண்டை காட்டிலும் சென்ற ஆண்டு that is இருபத்தி மூணுல வந்து நமக்கு வந்து பருவமழை வந்து ஆறு சதவிகிதம் கம்மி. அது கணிசமான எண்ணிக்கை. இதுவும் ஊடகங்களால் மொத்தமாக மூடி மறைக்கப்பட்ட மிகப்பெரிய விஷயம். ஏன்னா வந்து நம்ம பொருளாதாரத்தில் ஆறு பர்சன்ட் மழை கம்மி அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளோட டோட்டல் டேம் வாட்டர் ஸ்டோரேஜோட கெப்பாசிட்டி வந்து கிட்டத்தட்ட one eighty billion cubic metre capacity வந்து ஆக்சுவலாக இந்த மழை கம்மியானதுனால ஆல் இண்டியா லெவல்ல மொத்தமே நமக்கு வந்ததே வந்து இன்னைக்கு இப்போ ஆஸ் ஆஃப் நோ ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு நூற்றி இருபது பில்லியன் கியூபிக் மீட்டர் தான் இருக்கு தண்ணி. ஸோ இது எத்தனை நாளைக்கு ஓடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கூட தெரியாது. ஸோ அப்போ வந்து அடுத்த ஹார்வெஸ்ட்டுக்கு தண்ணி வந்து பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிடும் இவங்களுக்கு. ஏப்ரலில் போடக்கூடிய பயிர்களோ இல்லை மார்ச்சில் போடக்கூடிய பயிர்களுக்கோ தண்ணி கிடையாது. ஸோ நான் இப்போ எங்கே அதை எடுத்துமே பட்ஜெட்டில் லிங்க் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அக்ரிகல்ச்சர் துறை பட்ஜெட்டில் அல்லோகேஷன் உண்டு உங்களுக்கு.
விவசாயத்துறைக்கு ஒதுக்கீடு
விவசாயத்துறை அக்ரிகல்ச்சர் துறைக்கு வந்து எவ்வளோ அல்லோகேஷன் கொடுத்துருக்கணும்? போன வருஷம் நல்ல அருமையான மழை, ஆறு சதவிகிதம் ஏழு சதவிகிதம் அதிகமாக மழை பெய்தது, சராசரியை விட அதிகமாக பெய்யுது.
சராசரியை விட அதிகமா போயிடுச்சு.
ஸோ அப்போ one point two five lakh crore வந்து போன வருஷம் வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முறை வந்து ஆறு பர்சன்ட் வந்து மழை கம்மியாக பெஞ்சிருக்கு. இன்ஃபேக்ட் வறட்சின்னு டிக்ளேர் பண்ணியிருக்க வேண்டிய ஆண்டு மொத்தமா எந்த ஊடகம் அதை பத்தி பேசவும் இல்லை, இந்த அரசாங்கம் அதை பத்தி பேசல, நிதியமைச்சரும் அதை பத்தி அந்த வறட்சின்ற வேர்டை யூஸ் பண்ணல. சரி, இப்பயாவது இவங்க சொல்லுவாங்கன்னு நான் ஆவலோட வெயிட் பண்ணியிருந்தேன். சரி, எவ்வளவு வந்திருக்குன்னு பார்த்தா one point two five lakh crore இருந்தது, ஆறு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி இருந்தது, ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி,
ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டு ஒதுக்கி இருக்காங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஸோ இவங்க வந்து காமன் மேன் விட்டுடுங்க, கீழ்த்தட்டு மக்களாகிய முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் ஜிடிபியை இயக்கக்கூடிய ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய சமுதாயம் தான் வந்து விவசாயத்தை ஆக்சுவலா இயக்கிற சமுதாயம். இவங்களுக்கு எதனா பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா ஒன்றும் கிடையாதுங்க.
இதுதான் வந்து ஒரு ஒரு வெளிப்பாடு. அடுத்த வெளிப்பாடு வாங்க நீங்க இப்ப பாத்தீங்கன்னா வந்து இதுக்கு ரிலேட்டடா விமனையும் எடுப்போம் நம்ம. ஏன்னா வந்து வறுமை கோட்டுக்கு கீழே வந்து ஆல்ரெடி வந்து பஞ்சம்னு சொல்லும்போது விமனோட பாதிப்பு அதுல வரும். கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். சரி, விமனுக்கு இவங்க எவ்வளவுதான் பண்ணிக்கிறாங்க இதை எடுத்து பார்த்தா போன வருஷம் இருபத்தஞ்சாயிரம் கோடி தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வருஷம் எவ்வளவு பட்ஜெட்டுக்கு அலோகேட் பண்ணிருக்காங்க பார்த்தா இருபத்தி ஆறாயிரம் கோடி தான் பண்ணிருக்காங்க. அகைன் நீங்க சொன்ன மாதிரி ஆயிரம் கோடி இன்க்ரீஸ் ஆச்சுங்களா. இது ரெண்டாவது. மூணாவது பாருங்க, rural budget one point six lakh crore
கிராமப்புற வளர்ச்சிக்கு
கிராம வளர்ச்சியில வர வேண்டியது. சரி, இந்த முறை எதனா பண்ணணும், அதிகமா எடுத்து போட்டு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எதனா பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அந்த one point six lakh crore ஒரு அனதர் ஒரு twenty thousand crore one point eight lakh crore தான். எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை நாட்டில் இன்னைக்கு ஓடின்னு இருக்கு. வறட்சின்னு ஒன்று வந்து ஆக்சுவலாக வறட்சி டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே அதை பத்தி பேசல. பட்ஜெட்லயும் அதை பத்தி ஒரு வார்த்தை சொ- ஏன்னா வர இவங்களுக்கு வந்து இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடிய வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெளிவா இருந்ததுனால இங்கே அந்த பத்தி வறட்சின்ற. ஆனா நீங்க கடந்த காலங்களில் நீங்க congress ஆட்சியில எடுத்து பார்த்தீங்கன்னா வறட்சிக்காக நாங்க நிதி அதிகமா ஒதுக்குறோம் வார்த்தை இடம்பெறும்.
வார்த்தை இடம்பெறும்.
அந்த வார்த்தை எங்கேயுமே இல்லை.
முதல்ல நம்ம நமக்கு பிரச்சனை இருக்குன்னு ஒத்துக்கிட்டாதானா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு வழிமுறையில நம்ம இறங்குவோம்.
கரெக்ட்.
அப்போ இவங்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னா அதை தீர்ப்பது பற்றி அவங்க சிந்திக்க மாட்டாங்கன்னு தான் அர்த்தம்.
ஆஹ் உண்மை அதுதான் நான் சொல்ல வரேன். நான் காலையில ஒரு விவாதத்துல உட்காரும் போது நாடு மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது, எல்லார் கையிலையும் நல்ல பண புழக்கம் நல்லா இப்படிதான் வந்து அவங்களும் பேசுறாங்க. யார் இவங்க சொன்னதை வச்சு ஃபினான்ஸ் பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணும்போது பேசுனதை வச்சு இவங்களும் அதே வார்த்தையை யூஸ் பண்றாங்க. நான் அப்ப கேட்க வர பாயிண்ட் வந்து இந்த பாயிண்ட் வந்து அப்ப ஏன் இங்க அட்ரஸ் ஆகல? அப்ப அப்ப மழை பொ பொய்த்து போனதுன்றது உண்மை, வறுமையில இருக்காங்கன்றது உண்மை, மக்கள் வந்து தண்ணீரை தேடி அலைகிறார்கள். பிளஸ் வறுமை கோட்டுக்கு சாப்பாட்டுக்கு இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல இந்த வருஷம். அதெல்லாம் எங்கேயுமே வரவே இல்லைங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான அம்சம். ஸோ இதுதான் இவங்க கொடுக்கறது. ஆனா ரொம்ப வித்தியாசமா பார்த்தேன்னா எங்க நாடு வித்தியாசமா கேபிட்டலிஸ்டிக் நாடா நாங்க பாக்குறோம், இவங்கெல்லாம் நாங்க ஒரு அம்சமாவே பார்க்கலன்றதுக்கு மாறான கருத்து பார்த்தீங்கன்னா defence budget five point nine three lakh crore இருந்தது, அதை வந்து six point three lakh crore அது நல்லா பார்த்துருக்குறாங்க, நாற்பதாயிரம் கோடி அதிகப்படுத்திருக்கிறாங்க. ஸோ அப்போ இவங்களோட கோணம் எங்க போகுது பாருங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான அறிக்கை நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிற எல்லா பேசஞ்சர் ரயில் கோச்சஸ் எல்லாத்தையும் இப்போ அவசர கதியில வந்து வந்தே பாரத் கோச்சா மாத்தணுன்ற வந்தே பாரத் ஸ்டாண்டர்ட் பிரகாரம் அந்த கோச் இப்போ இது இது வந்து எவ்வளவு அவசியம் இப்ப நாட்டுல? இப்ப வந்தே பாரத் கோச் மாத்துறது அவசியமா, இல்ல வந்து வறுமை கோட்டுக்கு இருக்கிறவனுக்கும் வறுமையில இருக்கிறவனுக்கும் விவசாயத்துல இருக்க பிரச்சனையை நீங்க அட்ரஸ் பண்றது வந்து உண்மையான வந்து பட்ஜெட்டா? அப்ப நிலைமை, நாட்டு நிலைமை என்ன, அதுக்கு தானே பட்ஜெட்.
அத்தியாவசியம் அப்படின்ற ஒரு விஷயத்துல முதல்ல கவனம் செலுத்தினதுக்கு பிறகுதான் நம்ம சொகுசுன்ற ஒரு விஷயத்தை நோக்கி நகர முடியும்.
சொகுசு என்ற வார்த்தை வாரம்
ஸோ ரயில்வே துறையிலேயே கூட செய்ய வேண்டிய அத்தியாவசியமான விஷயங்கள் பல இருக்கும் பொழுது வந்தே பாரத் கோச்சை இணைக்க வேண்டிய தேவை என்னன்ற கேள்வியை நீங்க எழுப்புறீங்க.
உம் தேவை கேள்வி அது தேவையே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அது அதுதான் அவசியமா இன்னைக்குன்னு கேட்கறேன் நான் ஆக்சுவலா. அதுக்கு பதிலாக நீங்க வந்து வேற ஏதோ காரிடார் பத்தி நீங்க பேசியிருந்தீங்க, இல்ல வந்து நார்த் ஈஸ்ட் ரூட்ஸை பத்தி பேசியிருந்தீங்கன்னா அது வந்து ஏன்னா அந்த பணத்தை வந்து இன்னைக்கு எவ்வளவு கேர்ஃபுல்லா யூஸ் பண்றீங்கன்றது. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற பணம் எவ்வளவு வருது நாட்டுல, இப்ப நம்ம பார்த்த டோட்டல் டாக்ஸ் ரெவன்யூ ரிசிப்ட் எவ்வளவு வருது, அது உள்ளதான் நீங்க பட்ஜெட் பிளான் பண்ண முடியும். அதுக்கு இங்கத்துக்கு ரயில்வே அலோகேஷன் பண்ணீங்கன்னா அதை பார்த்து உட்காந்துருப்பாங்க. இப்போ ரயில்வே கோச் வந்து வந்தே பாரத் கோச்சா மாத்தி உட்காந்து பணம் வந்து விரயமாயி போயிட்டு இருக்கும். இப்போ ஆக்சுவலா
பாஜகவோட அந்த பரப்புரை, தங்களுடைய வெற்றி, தங்களுடைய திட்டம் அப்படின்னு அவங்க பரப்புரை மேற்கொள்வதற்கு பல விஷயங்களை வச்சிருக்கிறாங்க. அதுல சமீபத்துல வந்தே பாரத் வந்தே பாரத் ரயிலை ரயிலை வந்து பிரதமர் தொடங்கினார்.
தொடங்கினா
அதுல ரயில்வே துறை அமைச்சர் இருக்கிறாரா இல்லையான்னு கூட நமக்கு தெரியல.
தெரியாது தெரியாது
அவர் எந்த ரயிலையும் இன்னைக்கு தொடங்குன மாதிரி தெரியல, பிரதமர் தொடங்குறார்.
பிரதமர் தான்.
ஸோ அதனுடைய ஒரு தொடர்ச்சியா தான் நாங்க வந்து நாற்பதாயிரம் பெட்டி இணைக்கிறோம் அப்படின்றாங்க.
இது இது ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் இது அப்படிதான் நான் பாக்குறேன் அத்தை. ஸோ அதே மாதிரி அடுத்து சோலார் பவர் ப்ராஜெக்ட் பத்தி பேசியிருக்காரு. ஸோ சோலார் பவர் ப்ராஜெக்ட் வந்து ஆல்ரெடி வந்து சர்வதேச அளவில் பார்த்தீங்கன்னா வந்து சோலார் பவர் ப்ராஜெக்ட் வந்து it is a cost intensive project. ஒரு square feet of solar power நீங்கள் விண்ட் பவர்லாம் எடுத்து பார்க்கும்போது இதோட காஸ்ட் வந்து வெரி வெரி எக்ஸ்பென்சிவ்.
Solar power panel
ஸோ இப்போ அந்த அந்த பட்ஜெட்ல வந்து அறிக்கையில வந்து எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு சோலார் பேனல் வச்சுக்கணும். நீங்க வச்சுக்கினீங்கன்னா வந்து நீங்க ஒரு கோடி பேருக்கு கொடுங்க.
கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் அப்படின்ற மாதிரி அறிவிப்பை சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு கோடி பேருக்கு சோலார் பேனலை நீங்க இலவசமா நீங்களே கொடுக்க போறீங்களா, இல்ல சோலார் போட்டோ வோல்டேக் செல்னு சொல்லுவாங்க, அந்த போட்டோ வோல்டேக் செல் நீங்க வந்து ஒரு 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 வீட்டுக்கு வந்து நீங்க நூறு கிலோ வாட்டை இரநூறு கிலோ வாட்டை போடணும்னா அதுக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்துல இருந்து ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம் வரைக்கும் வரும். ஒரு போர்ஷன் சப்சிடி வரும், நான் இல்லைன்னு சொல்லலை நான். பட் அந்த ரிமைனிங் போர்ஷன் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து இவங்க கிட்ட இருந்து அப்போ வாங்க போறீங்களா? அது ஒரு கேள்வி, கேள்வி நம்பர் ஒன். கேள்வி நம்பர் டூ, இதை மெயின்டைன் பண்ண போறது யாரு? இந்த இத்தனை கோடி வீடுகளுக்கு வீடு வீடா வந்து யார் மெயின்டைன் பண்ண போறது? எல்லா இடத்துலையுமே வந்து சோலார், நீங்க ஈவன் கார்பரேட்ல போனீங்கன்னா வந்து அது கொஞ்சம் அந்த அந்த எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கவங்க தான் அந்த இந்த சோலார் வோல்டைக் செல்லை மெயின்டைன் பண்ணுவாங்களே தவிர தனிநபரால நம்மளால மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா அதுல வரக்கூடிய பேர்டு பிரச்சனை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது அது ஒன்ஸ் கிராக் ஆயிடுச்சுன்னு பேனல் கிராக் ஆயிடுச்சுன்னா பவர் ஜென்ரேஷன் நின்று போயிடும், பவர் ஜென்ரேஷன் நின்று போயிடும். அப்ப அப்ப இது வந்து இலிட்ரேட் பீப்புளுக்கு எடுத்து சோலார் செல்ல கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க இப்ப? ஸோ அது பார்க்க நல்லா அழகா தோணும், ஓ சோலார் வந்து கிளைமேட்டிக் சேஞ்சுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாருன்னு பார்த்துட்டு ஏதோ சிஓபியில பேசுனால வந்து சோ சோலார் வந்து பிரமாணம்.
ஒரு அந்த இன்டர்நேஷனல் கமிட்மெண்ட்டை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றது இது ஒரு ஆப்ளிகேஷன்.
ஆஹ் இங்கேயும் ஒரு ஜூம்ல ஆகுது. இங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த இன்டர்நேஷனல் கிளைமேட்டிக் சேஞ்ச் பேசியிருக்காரு இல்லைங்களா? கிளைமேட்டிக் சேஞ்ச் பேசுனது வந்து ஹார்ட்லி நான் ஒரு ரெண்டு மாசம் இருக்குமா அதுல வரேன். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா போன வருஷம் வந்து அலோகேட் பண்ண பட்ஜெட் வந்து பார்த்தோன்னா that is environment, forest, climate எல்லாம் சேர்ந்து அலோகேட் பண்ண பட்ஜெட் அப்பவே கம்மி தான், மூவாயிரம் கோடி தான் கொடுத்துருக்கு. சரி, வெறும் மூவாயிரம் கோடி தான் கொடுத்துருக்கு.
வெறும் மூவாயிரம் கோடி. நம்முடைய பூமி பந்தை பாதுகாப்பதற்கு ஒவ்வொரு நாடும் ஏதோ ஒரு முயற்சி எடுக்க வேண்டும், முக்கியமான முயற்சி எடுக்க வேண்டும்.
ஆ எவ்வளோ பண்றாங்க. ஆ
இந்தியாவும் அதுல ஒரு பகுதி, அது முயற்சி எடுக்க வேண்டும்.
ஆ அதை கிளைமேட்டிக் சேஞ்சில் இப்பதான் பேசிட்டு வந்தாரு.
அதற்காக ஒதுக்கப்பட்ட தொகை
சரி, ஓகே, நிறைய பவர் பாயிண்ட்லாம் ப்ரெசென்ட் பண்றாரு. சரி, ஏதோ பெரிய மாற்றம் நடக்கும் போல இருக்குது, பத்து மடங்கு பட்ஜெட்ரி அலோகேஷன் கொடுப்பாரு இருபது. நான் ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணியிருந்தேன் நான். கடைசியில் எவ்வளோன்னு பார்த்தா மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி,
நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி. அப்ப இவர் எவ்வளவு சீரியஸ் ஆகிறாருன்னு புரியுதுங்களா? அப்ப கிளைமேட்டிக் சேஞ்ச் விஷயத்துல நான் இதை தான் வந்து மழை காலத்துல வந்து நான் விவாத மேடையெல்லாம் பேசின டாபிக் என்னன்னா, இந்த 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 கவர்மெண்ட் வந்து ஜூம்லா கவர்மெண்ட் பத்து வருஷமா கிளைமேட்டை பத்தியோ வெதரை பத்தியோ எதை பத்தியுமே கவலைப்படுறது கிடையாதுங்க. அதோட வெளிப்பாடு தான் நீங்க மழைக்கு வந்து நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா இவங்க டெக்னாலஜியில இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தயாராகவே இல்லை. கிளைமேட்டிக் சேஞ்சில் நீங்க பேசுனது என்ன பேசுனீங்க? ஐயோ இமிடியட்டா ஸ்டெப்ஸ் எடுக்கணும், ரெண்டாயிரத்தி கம்மி பண்ணணும், ரெண்டாயிரத்தி எழுபதுக்குள்ள வந்து ஜீரோ பர்சன்ட் சிஎஃப்சி ஆக்கிடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னீங்க நீங்க.
கார்பன் எமிஷன் கம்மி பண்ணுவோம்,
ஆனா இந்த வருஷம் என்ன பண்ணீங்க? ரெண்டு மாசம் போயிட்டு வந்துட்டு இப்ப நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி தானே. அப்ப ரியலாவே இப்ப உங்களுக்கு இது கிடையாது. ஸோ அப்ப இதுக்கு பின்னாடி எதனா ஒரு பிரைவேட் இருக்கும். ஸோ அப்ப நோக்கு வந்து உண்மையா வந்து சமுதாயத்துக்கு கவர்மெண்ட்ல செலவு பண்ணணும் கிடையாது. அப்ப நீங்க வேற ஏதோ அஜெண்டா எடுத்து வந்து உள்ள நுழைப்பீங்க. அந்த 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 கார்பன்ற இதுலயோ இல்ல கிரீன்ற பேர்லயோ வேற ஏதோ ஒன்று உள்ள வரும். நம்மளும் ரைட் ஓகே இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு வந்து ஒரு ஒரு இது சொன்னார் இல்லையா, வருங்கால ஜென்ரேஷன் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு வந்து எப்படி நிறைய வந்து நான் பண்ண போறேன் அப்படின்னு. நான் அதான் நினைச்சேன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்ற சப்ஜெக்ட் இது என்ன இன்னைக்கு நேற்று வந்த சப்ஜெக்ட்? அது மைக்ரோசாஃப்ட் கூகுள்ல இருந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லா பெரிய பெரிய கன்சல்டிங் கம்பெனிலாம் பத்து வருஷமா பேசினுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ஏஐ பத்தி பேசி சைனா மாதிரி கண்ட்ரிஸ், ஜப்பான் மாதிரி கண்ட்ரிஸ், ஆர்டிபிஷியல் ரோபோட்டிக்ஸ் எல்லாம் ஒன்றரை ரிலேட் என்னைக்கு போயாச்சு. இன்னும் நம்ம வந்து இதை பத்தி பேசின்னு உட்காந்துக்கிறோம். சரி, பட்ஜெட் அலோகேஷன் என்ன இருக்குமான்னு பார்த்தா ஏஐக்கு எனக்கு அதுல டேட்டா நோண்டி பார்க்குறேன், எனக்கு கிடைக்கல. எங்க எவ்வளோ என்ன ஒரு லட்சம் கோடி எதனா புதுசாக கொடுத்துருப்பாரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கவர்மெண்ட் சைடுன்னு பார்த்தா கிடையாது.
இல்ல இன்னோவேஷனுக்கு, அதாவது குறிப்பா இளைஞர்களுக்கு இன்னோவேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அதற்கு கடன் கொடுக்கப்படும், கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் கூட வட்டி இல்லா கடன் தரப்படும் அப்படின்ற மாதிரி.
ஆ ஆ
அதை பற்றி உங்களுடைய கருத்து?
கோஇன்சிடென்ட்ல என்னாச்சுன்னா ஒரு மூணு நாள் முன்னாடி ஒரு ஆர்டிகல் படிச்சிருந்தேன். ஆக்சுவலா என்னன்னா வந்து ஆர்பிஐ பிளஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ்ல ஒரு I think ஒரு அஃபிஷியல் நினைக்கிறேன். எனக்கு எந்த பத்திரிகையில படிச்சேன்னு ஞாபகம் இல்லை. ஜென்ரலா வந்து banks have been warned to not to delay the application of loan processing. இப்போ ஒரு த்ரீ டேஸ் பேக் வந்திருக்கு. நான் சொல்றது சாதாரண ப்ரப்போசல். நீங்க ஒரு இன்னோவேஷன் போகாதீங்க. நான் ஒரு சின்ன ஒரு ஒரு லேத்து பட்டறை போட போறேன், இல்லாட்டி நீங்க ஒரு ரீட்டைல் கடை போட போறேன் அப்படின்னு சொன்ன எம்எஸ்எம்இல நீங்க வச்சுக்கோங்க போறேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கே வந்து இவங்க வந்து தயாரா இல்லை லோனை சாங்ஷன் பண்றதுக்கு. அப்ப இந்த இன்னோவேஷன் வந்து ஜன்தன் பேங்க் மாதிரி வேற எதுக்கும் யூஸ் ஆகுமோன்னு நினைக்க எனக்கு டவுட் வந்துருச்சு. இப்ப ஜன்தன் பேங்க் ஒரு பீரியட்ல அப்படிதான் ஆச்சு.
எப்படி யூஸ் பண்ணாங்க சார்?
சி ஜன்தன் பேங்க் வந்து ஓ அக்கௌண்ட் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டு கடைசியில் என்ன சொல்றாங்க, இந்த அக்கௌண்ட்ல எதனா பணம் வந்துன்னா அப்படி நீங்க தொடாதீங்க, சைலண்டா இருக்க நீங்க அப்படின்ட்டாங்க. அது நான் எப்படி புரிஞ்சுக்கணும்? அப்ப நான் இப்ப ஜன்தன் பேங்க் அப்ப நான் என் பேர்ல நீங்க என் ஆதார் கார்டை வாங்கிட்டு நீங்க அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டு அதுல வர பணத்தை தப்பா கப்பா விழுந்துச்சுன்னா அது எடுக்காதீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப அப்ப இந்த இன்னோவேஷன் யாருக்காக இந்த இன்னோவேஷன்? அப்ப இது இது எனக்கும் உங்க காமன் மேனுக்கான இன்னோவேஷனா இல்ல வந்து எதனா ஒரு கேபிட்டலிஸ்ட் இன்னோவேஷன் வந்து ட்ரை பண்றதுக்கு வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்டுன்னு சொல்லிட்டு பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்து அவன் ட்ரை பண்ணி பார்த்து ஃபெயில் ஆகிறதுக்கா? ஒரு ஒரு பீரியட்ல அப்படிதான் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு வந்து ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு இடைப்பட்ட காலத்துல பெரிய பெரிய பிசினஸ் ஹவுசஸ்லாம் நான் ட்ரையல் பார்க்கறேன்னு சொல்லிட்டு ரீட்டைல் செயின்ஸ் ஆரம்பிச்சாங்க. ரிலையன்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சு நிறைய பெரிய பெரிய குரூப்ஸ்லாம் ஆரம்பிச்சு அதெல்லாம் ஒயிண்ட் அப் ஆச்சு உங்களுக்கு. அந்த ஃபண்ட்ஸ்லாம் வந்து எல்லாம் இதெல்லாம் போய் சேர்ந்தது கடைசியில. Not recoverable funds தான் போயிருந்தது, பேட் டெட்னு ரைட் ஆஃபும் பண்ணாங்க. இப்போ இந்த இன்னோவேஷன் வந்து ரியலாவே இந்த இன்னோவேஷன் எங்க போனோம்? அப்ப அப்ப ரியலா இன்னோவேஷன் எங்க போனா ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு தனி மனிதனுக்கு ஒரு ஒரு பதினெட்டாம் கிளாஸ் முடிச்சிருக்கான், இருபத்தி ரெண்டு, அவன் வந்து அங்க ரூரல் பேங்க்ல போகும்போது எங்க நான் டிராக்டருக்கு ஒரு ஆல்டர்னேட்டா ஒரு ப்ராடக்ட் கண்டுபிடிச்சிக்கிறேன், அவங்களுக்கு நீங்க இன்னோவேஷன் கொடுப்பீங்களான்னு கேட்டா இன்னைக்கு பேங்க் கொடுப்பானா? இன்னைக்கு இல்ல. அதுதான் வந்து த்ரீ டேஸ் பேங்க் பேங்க் ஆர்பிஐலையும் I think எனக்கு ஒரு பேங்க் அசோசியேஷன் அதுல அந்த பாயிண்ட் தெளிவாக வந்திருக்கு அதுல. So the the banks are not disbursing funds on time. Delayed delayed settlement of bank loans is a big problem அப்படின்னு ஒரு பாயிண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க த்ரீ டேஸ் பேங்க். ஆனா இப்ப நம்ம பேசுறது வந்து இன்னோவேஷனை பத்தி பேசிட்டு இருக்கிறோம் இப்ப நம்ம ஆக்சுவலா.
பட்ஜெட்னால எல்லாருக்குமே தோன்றக்கூடிய விஷயம் வருமான வரி இந்த ஸ்லாப்ல ஏதாவது மாற்றம் இருக்குமா அப்படின்ட்டு, மற்றும் வரி உயர்வுகள் இருக்குமா, நான் சொல்றது மறைமுக வரி உயர்வுகள் இருக்குமா அப்படின்ட்டு, இது ரெண்டுலையுமே எந்த மாற்றம் இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க.
இல்ல அப்படின்னு ரெண்டு கோணத்துல பாக்குறேன் சார்.
இது எதை உணர்த்துது சார்?
ஒன்னு வந்து சி பேசிக்கா நீங்க வந்து வருமான வரியை பத்தி யார் கவலைப்படுறது? மிடில் கிளாஸ் தான் மெயினாக கவலைப்படுறது. Salary, the so called salary class who are tax payers class. ஆக்சுவலா மேக்ஸிமம் டேக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, இதுக்கு கீழே குறைச்சா கவர்மெண்ட்டுக்கு அங்கே நான் நம்ம போட்ட அந்த கணக்கு இருக்குல்ல, twenty three point two six lakh crore வந்து கணக்கு அடி வாங்கும். ஸோ அதனால கீழே போக முடியாது. போயிருந்தா மேலே தான் போயிருக்கணும். பட் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா வந்து இப்போ நீங்கள் மேலே கை வச்சீங்கன்னா பிரச்சனை வரும், அது இது ஓட் பேங்க்ல கை வரும் அது. ஸோ அதனால சைலண்டாக இருங்க, பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஒரு ஸ்டாண்டை தான் இவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க நான் நினைக்கிறேன் நான் ஆக்சுவலாக. ஏன்னா மேக்ஸிமம் எடுத்துன்னு போய் நிறுத்தியாச்சு, கீழே இறக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. இதில் ஒரே ஒரு விஷயம் தான், நேற்று ஒரு அறிக்கை ப்ரீ பட்ஜெட்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தேன். அதில் என்ன பார்த்தேன்னா வந்து அது அதெல்லாம் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டாக வரக்கூடிய விஷயம்லாம் தனியாக வந்தது நேற்று. நீங்கள் ஊடகங்கள்லாம் அதை கவனிச்சாங்களா தெரியல. மொபைல் மேனுஃபேக்சரிங்க்கு உதிரிப்பாகங்களுக்கு பதினஞ்சு சதவிகிதம் இது இறக்குமதி வரியில இருந்ததை அஞ்சு பர்சன்ட் குறைச்சிருக்கோம் அப்படின்றான்.
இறக்குமதி வரி
இது வந்து ஒரு அறிக்கையா நான் எடுத்துக்கணுமா என்ன? இதெல்லாம் வந்து காம்பனண்டா பட்ஜெட்ல வர வேண்டிய ஒரு இஷ்யூஸ் ஆக்சுவலா. நீங்க இந்த ஏன் இதை நான் சொல்றேன்னா துறை வாரியா இப்ப நம்ம ஒன்றும் இன்னைக்கு நம்ம பேசாத அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தில் நம்ம எப்படி வந்து விவசாயம் பேசுறோம், அடுத்த துறை எது? உற்பத்தி துறை. உற்பத்தி துறையில உங்களுக்கு மேஜர் கான்ட்ரிபியூட்டர் எம்எஸ்எம்இ தான் மேஜர் கான்ட்ரிபியூட்டர். ஸோ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எம்எஸ்எம்இ கான்ட்ரிபியூட் பண்ற பொருளாதாரம் முப்பது சதவிகிதம். முப்பது சதவிகிதம்னா கிட்டத்தட்ட அப்போ வந்து நூறு லட்சம் கோடி கிட்ட நீங்க வந்து நீங்க வந்து எக்கானமியை டிரைவ் பண்றீங்க. நீங்க ஆக்சுவலா சிறு குறு எல்லாமே நடுத்தர இல்லை நடுத்தர எல்லாருமே வருது.
நடுத்தர
இப்ப இதுக்குள்ள கொடுக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட், நீங்களும் நானும் அந்த வட்டத்துக்குள்ள தான் வரோம். நம்மலாம் வந்து we are all எம்ப்ளாயீஸ்னு வச்சுக்கோங்க. நீங்க அப்ப அப்ப கிட்டத்தட்ட டைரக்டும் இன்டைரக்டும் சேர்த்தா தோராயமா நான் சொல்றேன், டைரக்டா வரக்கூடியது பத்து கோடி மக்கள், இன்னொரு ஒரு இன்டைரக்ட் ஒர்க்கர்ஸ்லாம் போடுங்க நீங்க, பிரைமரி செகண்டரி டெர்ஷியரி எல்லாத்தையும் போட்டீங்கன்னா இருபது கோடி மக்கள் வச்சுக்கோங்க நீங்க. ஸோ எம்எஸ்எம்இயை ரிஃப்ளெக்ட் பண்ணி இந்த இந்த பட்ஜெட் வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா கடந்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொம்போது லாக்டவுன் விட்டுடுங்க, இப்ப ரீசெண்டா ஒரு ஆறு மாசம் வந்துட்டு இருக்குன்னா ஏற்றுமதி குறைந்து கொண்டிருக்குது, ஏற்றுமதி குறைந்து கொண்டிருக்குது, வேகமாக குறைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துனே இருக்குது. அதே மாதிரி இறக்குமதி அதிகமாக கொண்டிருக்கிறது பிஎல்ஐ ஸ்கீம்ன்ற பேர்ல. ஆல்ரெடி எக்கனாமிஸ்ட்லாம் பேசுறேன், ஸ்டேட் எக்கனாமிஸ்ட்லாம் பேசுறாங்க இந்த பாயிண்ட்டை.
ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கம்மியாகிட்டே இருக்கு,
ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கம்மியாயினே இருக்குது. That means உங்களோட ட்ரேட் டெபிசிட், இதுதான் வந்து ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை எவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சிருக்குமோ அதுதான் வந்து ஒரு indi most successful indicator of any ஸ்டேட்னா that is உங்களோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இருக்குல்ல, six hundred and odd billion கிட்ட வரக்கூடியது வந்து தாங்கி நிற்கிறது தான் உங்களோட ஏற்றுமதி இறக்குமதியோட பேலன்ஸ். ஸோ ஏற்றுமதி முப்பத்தஞ்சு பில்லியன்ல இருக்குது, முப்பத்தஞ்சு முப்பத்தாறு பில்லியன்ல இருக்குது, குறைஞ்சிக்கின்னு வருது. இறக்குமதி அதிகமாக இருக்குது. ஆக்சுவலா ஒரு நல்ல கவர்மெண்ட் ஆகப்பட்டது இந்த பத்து வருஷத்துல என்ன பண்ணிருக்குன்னா ஆல்மோஸ்ட் எடுத்து போய் நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சம் நாற்பத்தஞ்சு பில்லியன்ல எடுத்துன்னு போய் எடுத்துருக்க வேண்டிய ஒரு ஒரு இதை வந்து எந்த ஸ்டெப் எடுத்துதான்னு கேட்டா இல்லை. அதுக்கு இந்த பட்ஜெட்ல இப்ப நான் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொன்னா, நீங்க இந்த இந்த ரூரல் லிங்க் பண்ணல, ஏன்னா ரூரல் லிங்க் ஆகி தான் ஏசி விற்கிறதுல இருந்து ரூரல் லிங்க் ஆகி தான் வந்து உங்க கார் விற்கிறதுல இருந்து எல்லாமே வரும். ஸோ அப்ப டியூட்டி குறைக்கணும் நீங்க, ஏன்னா இவங்களுக்கு இது அடி வாங்கும். இப்ப இவங்களுக்கு சேல்ஸ் இப்போ அடி வாங்கும். இப்போ உற்பத்தி துறையில் இருக்க primary manufacturers, car manufacturer, steel manufacturer எல்லாருக்கும் அடி வாங்க போகுது இப்போ. சரி, அது ரிஃப்ளெக்ட் பண்ணணும்ல பட்ஜெட்ல, ஏன்னா இது நீங்க குறைச்சாதான் எம்எஸ்எம்இக்கு அதுக்கேற்ற மாதிரி டிமாண்ட் இம்பாக்ட் கிடைக்கும். சரி, அப்ப இது கிரியேட் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தா எம்எஸ்எம்இக்கு என்னதான் வந்து இவங்க அறிவிச்சிருக்காங்க இதெல்லாம் இருக்கான்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. ஸோ அப்ப நூறு லட்சம் கோடி பொருளாதாரத்துக்கு எதனா ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட் டெக்ஸ்டைல் எதனா கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. சுகர் செக்டர் ஏன்னா மான்சூன்ல அடி வாங்கியிருக்கு, ஸோ அதுக்கு இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும் கேட்டா அதுவும் இன்னைக்கு பட்ஜெட்ல ஒரு வார்த்தை கிடையாது. சுகர் செக்டரை பத்தியும் ஒரு வார்த்தை கிடையாது. இது தவிர ஆட்டோ செக்டர் கிடையாது, ஆட்டோமொபைல் செக்டர் கிடையாது.
ஆட்டோமொபைல் செக்டர்.
இவங்க வந்து சிமெண்ட்டை பத்தி அனௌன்ஸ் பண்ணல, ஆனா வந்து சிமெண்ட் துறைக்கு மட்டும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்களோட தனியார் முதலீடுகள் so called Adani and and enterprises and coke, ஏன்னா ரோட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லா ப்ராஜெக்டையும் கொடுக்கறதுனால நீங்க ரோடு பட்ஜெட்டுக்கு உண்டான ரிலேட்டட் இதை மட்டும் நீங்க அழகா நீங்க நீட்டா ஒதுக்கி வச்சுட்டு மற்றதெல்லாம் கம்ப்ளீட்டா விட்டாச்சு இப்போ ஆக்சுவலா. ஸோ அப்போ இவங்க எந்த லெவலுக்கு பொருளாதாரத்தை வந்து ரியலாவே உள்வாங்கினுங்கிறாங்களா, இல்லை நம்ம சும்மா தனியாக ஒரு பேப்பர்ல ஒன்று எலெக்ஷனுக்கு ஒரு ஏஐன்னு சொல்லிடும், ஒரு சோலார் பேனல் சொல்லிட்டோம், விமனுக்கு நிறைய பண்றோம்னு சொல்லிடும், ஒரு ஒரு கோடி வீடு கட்டணும்னு சொல்லிடும் அப்படின்னு சொல்றீங்க. பட் இது இது பட்ஜெட்டா? இது அதுதான் வந்து நமக்கு இந்த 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 அறிக்கையில் இருக்கக்கூடிய எண்ணிக்கைகளோட வெளிப்பாடு.
பொதுவாக வந்து இந்த இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு வரும்பொழுது ஒரு தேர்தலை ஒட்டி வரக்கூடியது. அப்போ அடுத்து தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அப்போ தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நல்ல அறிவிப்புகளை வெளியிடுவோம். செய்கிறோம் செய்யல, வர்றோம் வரல, நம்ம ஆட்சிக்கு வரல, வந்தா பார்த்துப்போம், வரலன்னா எதிர்கட்சியோட தலை தலையெழுத்து அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள் வெளியிடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த பட்ஜெட் அப்படியாக அறிவிப்புகள் வெளியிடப்படாதது அப்படின்றது இவங்க தான் மீண்டும் வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடா?
உண்மையாவே அவங்க வருவாங்கன்னு சொன்னா தானா அவங்க வேலையை கவனிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து போட்டு நீங்க பண்ணுவீங்களே, நீங்க ஜென்ரலா உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு ஒரு நிர்வாகத்துல நீங்க வந்து நீங்க அடுத்த வருஷம் நீங்க கண்டினியூ பண்ண போறீங்க, அப்ரைசலுக்கு அப்புறம்னா நீங்க வந்து ஆக்டிவா வேலை செய்வீங்க. சரி தெரிஞ்சு போச்சு எனக்கு வந்து அவ்வளோ பெரிய இது வராது அப்படின்னு சொன்னா சரி அடுத்தவன் வந்து பாத்துக்க போறான், இது நெத்த பெருசா கட் பேஸ் காப்பி. அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன் twenty three point two lakh க்ரோரும் இதுவும் எனக்கு கொடுக்குற ஆதாரமான வெளிப்பாடு வந்து அப்ப இவங்க they last hope. பட்ஜெட்ல போன பட்ஜெட்டுக்கு இந்த பட்ஜெட்டுக்கு பார்த்தாலும் எதுவுமே அவங்க கையை வைக்கல. ஜஸ்ட் ஒரு ஏழு எட்டு அனௌன்ஸ்மெண்ட்டு. நீங்க இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு இன்னொரு அருமையான ஒரு அளவுகோல் சொல்றேன். இன்னைக்கு காலையில இருந்தே பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் நிப்டியும் வந்து யூஸ்வலாக அந்த பட்ஜெட் வரும்போது பார்த்தா ஒரு பயங்கர பரபரப்பு இருக்கும். அது இன்ட்ரீம் பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, நார்மல் பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி. மூணு நாள் முன்னாடி இருந்தது ஆயிரம் பாயிண்ட் ரெண்டாயிரம் பாயிண்ட் இருந்தது. இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா ஆரம்ப அந்த பதினோரு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி பத்து பாயிண்ட்டும் அது ஏறிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சுன்னா அப்படியே நெகட்டிவ்ல போயிடுச்சு. அப்ப இதுல இருந்தே நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா வந்து இவங்களுக்கு வந்து ஹோப் குறைஞ்சிருக்குதுன்றது தான் உண்மை. ஆனா நிறைய பேர் வந்து சொல்றது வந்து இல்ல இல்ல மத்திய இதை பொறுத்த வரைக்கும் வந்து மக்கள் ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு அவங்க அவங்க வந்து I think ஒரு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ எடுத்து போட்டு பண்ற மாதிரி எது ஸ்கீம்ஸ் வந்து பெருசா வந்து பண்ணி இந்த மக்களை ஏமாற்ற முடியாது, தெரிஞ்சு போயிடுச்சோ அப்படின்ற ஒரு வெளிப்பாடு எனக்கு தெரியுது இந்த பட்ஜெட்ல. அந்த செலிப்ரேஷன் மோடு வந்து இந்த முறை இல்லைன்ற மாதிரி. இன்ட்ரீம் பட்ஜெட் நானும் நிறைய இன்ட்ரீம் பட்ஜெட்லாம் பார்த்துருக்கேன். பட் இந்த இன்ட்ரீம் பட்ஜெட் இன்ட்ரீம் பட்ஜெட் மாதிரியே இல்லை, ஏதோ ஒரு ஒரு ஒன் மந்தோட கவுன்சிலர் மீட்டிங் அப்படிதான் எனக்கு அந்த வெளிப்பாடு தெரிஞ்சது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.